எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. ஒரு கிளாஸ் ரூமுங்க, ஸ்கூலில் ஒரு கிளாஸ் ரூமு. அந்த கிளாஸ் ரூமில் இருக்கிற கிளாஸ் டீச்சர் வந்து எல்லா ஸ்டூடெண்ட்டையும், எல்லா எல்லாம் அந்த பொம்பளை பிள்ளைங்களாம் இருக்கிறது, அந்த பிள்ளைங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு சொல்கிறாங்க, இந்த மாதிரி நாளைக்கு நீங்கள் வரும்போது உங்கள் அன்பை வெளிப்படுத்துகிற மாதிரி, அது எனக்கு வந்து இதுதான் ரொம்ப பிரியமானது அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு பொருளை வந்து ஆளுக்கு ஒன்று கொண்டு வரணும். யார் யார் என்னென்ன கொண்டு வர்றீங்கன்னு நான் நாளைக்கு காலையில் பார்க்குறேன். நாளைக்கு வரும்போது ஒவ்வொருத்தரும் அவங்க அன்பை காமிக்கிற மாதிரி ஒவ்வொரு பொருளை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி மிஸ்ஸு வந்து சொல்லி அனுப்புகிறாங்க. சரின்னு சொல்லி எல்லா பிள்ளைங்களையும் ஏற்றுக்கிட்டு போயிடுதுங்க. அதே மாதிரி மறுநாள் வந்து காலையில் எல்லாம் வந்துடுதுங்க கிளாஸ்க்கு. வந்தப்போ டீச்சர் வந்ததும் வந்து ஒவ்வொருத்தரையாக வந்து கூப்பிடுறாங்க. முன்ன வந்து ஒரு பொண்ணை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு நீ என்ன கொண்டு வந்திருக்க அப்படிங்கிறாப்புல. அது வந்துங்க ஒரு அழகான நாய்க்குட்டி, ரொம்ப நல்லா அழகா இருக்கு. அந்த நாய்க்குட்டி கொண்டு வந்து காமிக்கிறாங்க. காமிச்சு, மிஸ் இந்த நாய்க்குட்டி தான் வந்து எனக்கு வந்து ரொம்ப பிரியமானது, இது மேலதான் நான் வந்து அவ்வளோ அன்பு வச்சிருக்கேன், அதனால இதை கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த நாய்க்குட்டியை காமிக்கிறாப்பிங்க. சரி, இப்போ அடுத்தாப்புல அடுத்த பொண்ணு ஒரு பொண்ணை கூப்பிடுறாப்புல. கூப்பிட்டு நீ என்ன கொண்டு வந்திருக்க, உன்னுடைய அன்பை காட்டுற மாதிரி நீ வந்து என்ன கொண்டு வந்திருக்க அப்படிங்கும்போது அது வந்து ஒரு அழகான பூனைக்குட்டிங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ ஆசையா இருக்கு. ஒரு அழகான பூனைக்குட்டியை கொண்டு வந்திருக்காப்புல. கொண்டு வந்து மிஸ்கிட்ட வந்து காமிக்கிறாப்புல, பாருங்க மிஸ்ஸு, இந்த பூனைக்குட்டி தான் வந்து எனக்கு அவ்வளோ பிரியமானது அப்படிங்கிறாப்புல. சரி, அப்புறம் மூணாவதா ஒரு பொண்ணை கூப்பிடுறாப்புலைங்க. அந்த பொண்ணு வந்து வண்ணத்து பூச்சி, பட்டர்ஃப்ளை, அதை வந்து கொண்டு வந்து காமிக்குது. அவ வந்து பிடிச்சி வச்சிருக்க ஒரு டப்பாக்குள்ள ஓட்டு அதை கொண்டு வந்து காமிக்கிறாப்புல. இந்த பாருங்க, இந்த வண்ணத்து பூச்சி தாங்க என் மனசு வந்து ரொம்ப கொள்ளையடிச்சிருச்சு, இது மேலே வந்து அவ எனக்கு அவ்வளோ பிரியங்க இந்த வண்ணத்து பூச்சி மேலே, இந்த வண்ணத்து பூச்சி தான் வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சதுங்க அப்படின்னு சொல்லி அந்த வண்ணத்து பூச்சியை அந்த பொண்ணு வந்து காமிக்குதுங்க. அப்புறம் அடுத்த பொண்ணை வந்து கூப்பிடுறாப்பிள்ளைங்க. அந்த பாப்பா வந்து ஒரு கோழி குஞ்சுங்க, சூ சூப்பரா இருக்கு, ஒரு போண்டா மாதிரி இருக்கு, சின்ன கோழி குஞ்சு. அந்த கோழி குஞ்சு கொண்டு வந்து இதை பாருங்க மிஸ், இந்த கோழி குஞ்சு தான் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது, இது மேலதான் ரொம்ப நான் அன்பா இருக்கேன், அதனால இதை கொண்டு வந்தேங்கன்னு சொல்லி கோழி குஞ்சை காமிக்கிறாப்பிடிங்க. அடுத்தாப்புல ஒரு பிள்ளை கூப்பிடுறாப்புல. கூப்பிட்டா அந்த புள்ள வந்து ஒரு ரோஜா பூ, மிஸ், எங்கள் வீட்டில் வந்து ரோஜா செடி இருக்குங்க. அந்த செடி இருக்கிற ரோஜா பூ தான் நான் டெய்லி எடுத்து தலைக்கு வச்சுக்கிட்டு வருவேன். அதனால இன்னைக்கு வந்து நான் அந்த ரோஜா பூல ஒரு ரோஜா பூவை மட்டும் கிள்ளி எடுத்துட்டு வந்துருக்கிறேங்க. இந்த ரோஜா பூ மேலே எனக்கு அவ்வளோ பிரியங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. சரி, இப்போ அடுத்தாப்புல ஒரு பொண்ணை கூப்பிட்றாப்புலைங்க. கூப்பிட்டு நீ என்ன கொண்டு வந்திருக்கேன்னா அது வெறுங்கையோடு வந்து நிற்கிது. என்ன நீ எதுவுமே கொண்டு வரலையா? நீ வந்து யார்ட்டையுமே அன்பே செலுத்த மாட்டியா? உனக்கு எதுவுமே பிடிக்காதா அப்படின்னு சொல்லி மிஸ் வந்து ரொம்ப ஆச்சரியமா கேட்குறாங்க. இல்லைங்க மிஸ், அப்படியெல்லாம் இல்லைங்க மிஸ்ஸு, எனக்கு வந்து எல்லாமே ரொம்ப பிடிக்கும். இந்த இப்போ முத ஒரு பொண்ணு கொண்டு வச்சேன் நாய்க்குட்டி, அந்த நாய்க்குட்டியெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் நானும் நினைச்சேன். ஆனால் அந்த நாய்க்குட்டி தூக்கிட்டு வரணும்னா அது தாய்கிட்ட பிரித்து தூக்கிட்டு வரணும். அது வந்து எனக்கு வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அதனால நாய்க்குட்டியை தூக்கலிங்க. அப்புறம் பூனைக்குட்டி, பூனைக்குட்டியை தூக்கிட்டு வரணுன்றாலும் அந்த நாய், அந்த பூனை பூனை பெரிய பூனை தாய் பூனை இருக்கே, அதுக்கு வந்து பால் குடிக்கிறதா இருக்கும். அது தூக்கிட்டு வந்துட்டா அப்புறம் அது என்ன செய்யும், மியா மியா கத்திக்கிட்டே இருக்கும். அதனால அது வந்து எனக்கு பிடிக்காது. அதுக்கு வந்து பிரித்து கூட்டு வர்றது வந்து எனக்கு பிடிக்காது. ஆனால் பூனைக்குட்டியெல்லாம் பிடிக்கும். அதே மாதிரி பட்டர்ஃப்ளைங்க, பட்டர்ஃப்ளை நல்லா சுதந்திரமாக பறந்துக்கிட்டு இருக்கும். அதை வந்து பிடிச்சி ஒரு டப்பாக்குள்ளே போட்டு பாவம் அடைச்சி கொண்டுருணுமே, அதனால வந்து அந்த பட்டர்ஃப்ளையும் நான் வந்து நினைக்கவே இல்லைங்க. அப்புறம் கோழி குஞ்சு, கோழி குஞ்செல்லாம் பாவங்க, சின்ன குஞ்சு, அதை போய் தாய்ட்டு பிரிச்சுக்கிட்டு வந்தால் அது வந்து செத்து போனாலும் போகும். அதனால கோழி குஞ்செல்லாம் வந்து நான் எடுத்துட்டு வரலைங்க. அதே மாதிரி தான் இப்போ இந்த ரோஜா பூ கொண்டு வந்து அப்படியே ஒரு பொண்ணு அது செடியிலிருந்து கிள்ளி தான் எடுத்துட்டு வருது. அப்போ செடிக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்கும். அதோட இது வந்து வச்சு கொண்டு போறதுக்குள்ள அது வந்து வாடி போயிடும். செடியில் இருந்தா அப்படியே அழகா பூத்து அப்படியே அழகா இருக்கும். ஆனா இதெல்லாம் யோசனை பண்ணி தான் எனக்கு வந்து அன்பெல்லாம் இருக்குங்க மிஸ்ஸு, ரொம்ப அன்பு இருக்கு. ஆனா எதையும் பிரிக்கிறது வந்து எனக்கு பிடிக்காது, அதோட பறிக்கிறதும் பிடிக்காது. அதனாலதான் வந்து நான் எதையுமே கொண்டு வரலைங்க. வேற ஒண்ணும் இல்லை, நான் வந்து ரொம்ப அன்பானவதான், எனக்கு எல்லாமே பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அந்த புல்லு அந்த பொண்ணு சொல்லவும் இந்த மிஸ்ஸுக்கே வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. ரொம்ப இன்வால்வ் ஆயிட்டாப்புல. உண்மைதாங்க, அந்த பாப்பா சொல்லிச்சே அது வந்து ரொம்ப உண்மை. அன்பு என்றால் எதையும் பறிக்காமல் இருந்து விடுவதுதான். அன்பு என்றால் எதையும் பறிக்காமல் இருந்து இருந்து விடுவதுதான். உண்மையான அன்பு என்பது எதையும் கொடுப்பதில் இல்லை, எதையும் பறிக்காமல் இருப்பதே அன்பு.